திப்பு சுல்தான் வந்து அவன் மேல படையெடுக்க வந்தான். இப்ப இவன் தப்புறதுக்காக என்ன பண்றான்? வெள்ளைக்காரன் போய் சரண்டராகிறான். வெள்ளைக்காரன் துப்பாக்கி கையில் வச்சிருந்தான். திப்பு சுல்தான ஓட ஓட வெட்டினான். முடிந்தது. ஜெயிச்சிட்டோன்னு நினைச்சு அரசியலுக்கு போனான் பாரு, வெள்ளைக்காரன் முடிச்சிட்டான். நெல்லு, உன் ஆட்சியை மீட்டு கொடுத்தது நாங்க, அதனால அன்னு மக்களை பார்க்கிறான். ஆமா, இருந்தா வரி, இறந்தா வரி, நடந்தா வரி, கிடந்தா வரி, அத்தனை பேருக்கும் வரியை போட்டான். அதில் குறிப்பாக பனையேறி பிழைத்த மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தினான். பனை கேட்டு அடிச்சான்,
பதநீர் கெட்டடிப்பான்,
கனத்த கருக்கண்டு
கரும்பு கட்டி கெட்டடிப்பான்,
நாறு வெட்டி ஓலை
நாள்தோறும் கெட்டடிப்பான்,
வாருக்கு நுங்கு
வாய் கொண்டு கெட்டடிப்பான்,
குளவட்ட சொல்லிடுவான்.
கூலி கொடுக்காமல்
களப்பெரிய சான்றோரை
கணக்கு அடித்தானே.
ஐயையோ சான்றோரை
செய்ததெல்லாம்
வையமது கொள்ளாதே
மாதே உன்னோடு உரைத்தார்.
இந்த தமிழ்நாட்டிலே திருவிதாங்கூர் சமஸ்தானம் நம்முடைய மக்களை பதினெட்டு ஜாதியாக கூறு போட்டு பொது பாதையில போக விட மாட்டான், பொது கிணத்துல தண்ணி எடுக்க விட மாட்டான், ஆண்கள் முட்டிகளை வேட்டை கட்டப்படாது.
பொது குளத்துல குளிக்க விட மாட்டான், பெண்களை தோச்சிலை போட மாட்டான், கழுத்திலே தாலி போடக்கூடாது.
இப்படிப்பட்ட கடுமையான வரி விதிப்பெல்லாம் இங்கே நடந்தது. உனக்கு கஷ்டம்னு வை, யார்கிட்ட போய் சொல்லுவேன்? யார்கிட்ட சொல்லுவத்தா? ஒத்தடியும் சொல்ல முடியாதோ, ஒரு வயலும் இல்லை. என்ன செய்ய? ஏத்தா உனக்கு கஷ்டம்னா யார்கிட்ட போய் சொல்லுவேன்? யார்கிட்டயா?
ஆமா ஐயா, உங்ககிட்ட தான் சொல்ல முடியும்.
நீ கடன் வாங்கி வச்சிருப்ப, நானா தீப்பேன். வாழ்க்கை எங்க போது பாருங்க ஐயா. இந்த சாமியார் மாதிரி மாட்டிக்கிட்டாங்க, முடிஞ்சு அவ்வளவுதான், நிலைமையே போயிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொல்ல முடியுமா?
முடியாது,
அண்ணன் தம்பிகிட்ட சொல்ல முடியுமா?
முடியாது.
எல்லாமே ஒரு காலம் வந்தா ஒன்று ஓடி ஓடி, யாரும் கடைசி வரைக்கும் நம்ம கூட கிடையாது. அப்ப யார்கிட்ட போய் சொல்றது? உலகத்துல யார்கிட்ட சொல்ல முடியும்? உன் கூடயே தான் இருப்பான், எதுக்கும் கூடயே வருவான். குழு கூட்டத்துக்கு வந்துருவா, கோயிலுக்கு வந்துருவா, எல்லாம் செய்வா. ரெண்டு நாள் நீ படுத்துட்டேன்னு வை, உன் ஃப்ரெண்டை காணல, என்னவோ தெரியல, காணல, வீட்டுல போய் பார்ப்போமே, வீட்டுக்கு வருவான். அது படுத்திருக்கும், கால் வீங்கி இருக்கும். வந்தவா எப்படி வருவா?
போச்சுடா.
அழுதுருவோம்.
ம்.
அவ அழுதோடனே இவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். எம்மா நம்ம ஃப்ரெண்டு நல்லா அழுவா, நமக்காக வந்திருக்கா.
ஆமா.
எக்கா என்னாச்சு? எம்மா வெளியில போனா ஒரு முள்ளு குத்திட்டு அம்மா கால் இப்படி வீங்கிட்டா ஐயா, காலெல்லாம் பாரு. எங்க ஊர்ல ஒருத்திக்கு இப்படிதான் இருந்து இப்ப காலை எடுத்துட்டாவ.
என்னாச்சு?
வந்தவ பயம் காட்டி விடுங்க, உன் காலையும் எடுத்துடப்படாது.
போச்சுடா.
அவ்வளவு நல்ல மனம் சொல்லிப்புட்டு கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு வெளியில வருவா. அப்பாவை பார்வதி அங்க இருப்பா. போனே என்னன்னா சின்ன ஆட்டமா ஆடுனா முடிஞ்சா கதை முடிஞ்சா இப்படிதான் இன்னைக்குள்ள உறவு இல்ல, இப்படித்தான் எதுவுமே உனக்கு துணை கிடையாது.
அவ்வளவுதான்.
அப்ப உன் துன்பத்தையும் துயரத்தையும் சொல்லுகின்ற இடம் இது. பகவான் அவன் ஒருத்தன் அவங்கிட்ட போய் கூடணும். எங்க சொல்லுவோமா? சொல்லுவோமா? ஒரு ரெண்டு கிறிஸ்தவங்க சந்திச்சா ஸ்தோத்திரம் ஐயா ஸ்தோத்திரம், நல்லா இருக்கீங்களா, கர்த்தர் கிருபையா நல்லா இருக்கேங்க. ரெண்டு இஸ்லாமியங்க சந்திச்சாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் அஸ்ஸலாம், நல்லா இருக்கல, அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான், அவங்க அழகா சொல்றாங்க. நீங்க ரெண்டு இந்துக்கள் சந்திச்சா என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க. கமலி, நான் இந்துக்களை சொல்றேன், இவ அங்க வாங்க சொல்லுங்க சொல்லுங்கக்கா. ஜெய் ஸ்ரீராம், ஓம் சக்தி, ஏதாவது சொல்றீங்களா? ஏன் நமக்கு சாமி இல்லையா? இல்ல சாமி நாமம் தான் இல்லையா? ஏன் இல்லை சொல்லணும். எனக்கெல்லாம் போன் பண்ணி பாருங்க, சாமி நாமம் தான் முதல்ல சொல்லுங்க. ஓம் சக்தி சொல்லுங்க, என்ன நல்லா இருக்கீங்களா? ஆ ஹரி ஓம் சொல்லுங்க. சொல்லிட்டு போனாங்க. ஹலோ அதெல்லாம் தூக்கி தூரப்படுங்க. ஆ இனி போன் அடிச்சா ஹரி ஓம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க. ஆமா, இதைத்தான் எங்க ஐயா ஒரு அற்புதமா ஒரு புரட்சி வச்சார். நாங்க ஐயா வழிக்காரங்க, யாரை எப்ப எங்கே சந்தித்தாலும் முதல் வார்த்தை ஐயா உண்டு, ஐயா உண்டு. என்ன ஐயா உண்டு? எனக்கு போன் பண்ணி பாருங்க, முதல் வார்த்தை அதுதான், ஐயா உண்டு. சொல்லுங்க, ஐயா உண்டு. யாரிடம்? உன்னிடம் உண்டு, என்னில் உண்டு, உலகமெல்லாம் ஐயா உண்டு. இப்ப சொல்லுங்க, ஐயா உண்டு. எல்லாரும் எல்லாரும் கொண்டு போல ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டியா, ஐயா உண்டியா, சத்தமா ஐயா உண்டியா. ரெண்டு கையை சேர்த்து தட்டுங்க பார்க்கலாம், ஆடிடக்கூடாது, கையை மட்டும் தட்டுங்க தாளத்தோட. ஐயா உண்டியா எல்லாரும்.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஓடிவாய்யா நீ ஓடிவாய்யா, உலகளந்த நாயகனே ஓடிவாய்யா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஆடிவாய்யா நடமாடிவாய்யா, ஆனந்த தாண்டவமே ஆடிவாய்யா.
ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா. கையை தட்ட காண இப்படி தட்டப்படாது. தாளம் இந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் உன் கஷ்டம் கவலை துன்பம் துயரம் தீர்வதற்கு.